என்ன நாள்? ஓசோன் தினம். என்னது? இந்த ஓசோன் வந்து ஒரு முக்கியமான ஒரு இது. இந்த நாளை வந்து நம்ம பயன்படுத்தி என்ன செய்யறோம்? பூமியை செழிப்பாக்குறதுக்கு விதைகளை நட்டு மரம், செடி, கொடி இவைகளை என்ன செய்யறோம்? வளர்க்குறோம். நம்மளாம் வளர்ற பிள்ளைங்க. நம்மளாம் என்ன பிள்ளைங்க? வளர்ற பிள்ளைங்க. மரத்தை என்ன செய்யணும்? வளர்க்கணும். ஒவ்வொருத்தரும் வளர்க்குறதுக்கு உன் பேர் சொல்லுமா சொல்லாதா? சொல்லுமில்ல? சொல்லுமா சொல்லாதா? அந்த மரம் வளர்றதை பார்த்த உடனே நம்மளுக்கு என்ன செய்யும்? சந்தோஷம் வரும். என்ன செய்யும்? இப்போ இந்த அண்ணா அவங்க வந்து இந்த சார் விதைய தருவாங்க. அதை போய் என்ன செய்யற? கொஞ்சோண்டு எரு மண் கலந்து ஒரு பாக்ஸ்லேயோ ஒரு பிளாஸ்டிக் கவர்லேயோ வச்சு அதில் 2 ஹோல் போட்டுடணும். அதுக்குள்ளே நட்டு அதுக்குள்ள என்ன செய்யறோம்? தண்ணி விட்டு அந்த விதையை மூடி வச்சிடுறோம். மூடி வச்சிட்டோம்னா என்ன செய்யும்? அது தினம் தண்ணி ஊற்றணும். அதுக்காக நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. காலையில் சாயங்காலம் கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றுனோம்னா அது என்ன செய்யும்? முளைச்சு வெளியில வரும். அதை பார்க்கும்போது டெய்லி நம்ம போய் பார்ப்போம். ஆஹா, இன்னைக்கு என்ன செஞ்சிருச்சு? அந்த விதை என்ன செஞ்சிருச்சு? வளைஞ்சிருக்கு. அதுக்கடுத்து என்ன செஞ்சிருச்சு? அது முளைச்சிருச்சு. அது என்ன செஞ்சிருச்சு? அந்த விதை என்ன செய்யும்? ரெண்டா விரியும் அப்படின்னு அதை பார்க்கும்போது நம்மளுக்கு என்ன செய்யும்? சந்தோஷமா இருக்கும். என்ன செய்யும்? நம்மளே அறியாமலே மகிழ்ச்சியா இருக்கும். நம்ம ஆஹா, நாம் போய் நம்ம செடியை என்ன செய்யணும்? தண்ணி ஊற்றணும். இன்னைக்கு என்ன செய்யணும்? கொஞ்சோண்டு உரம் போடணும் அப்படின்னு என்ன செய்யும்? அந்த செடி நல்லா என்ன செய்யும்? முதல்ல ரெண்டா விரியும். அதுக்கடுத்து என்ன செய்யும்? இலைகள் விடும். இலைகள் என்ன செய்யும்? விடும். அதுக்கடுத்து மரம்னா என்ன செய்யும்? கொஞ்சம் போய் அதுக்கடுத்து என்ன செஞ்சு கொஞ்சம் கிளைகள் விட்டு அதுக்கடுத்து என்ன செய்யும்? கொப்புகளாகும், மரங்களாகும். அதுகளை என்ன செய்யும்? பூ பூக்கும், காய் காய்க்கும். காய் என்ன தரும்? கனியாகும். கனி என்ன செய்வோம்? சாப்பிடுவோம். நீ சாப்பிடுவ, நான் சாப்பிடுவேன், யாரு? பறவைகள் சாப்பிடும், விலங்குகள் சாப்பிடும். நாம இருப்பதற்கு தேவையான என்னது? கீழே இருப்பதற்கு தேவையான நிழல்கள் தரும். படிச்சிருக்கோமா படிக்கலையா? ஒரு சின்ன ஆல விதை என்னது? மீனின் முட்டையை விட சிறியது. அது எவ்வளவு பெரிய இதை தருது? பெரிய மரமா இருக்குது. அதுக்கு கீழே யார் யாரெல்லாம் இருப்பாங்க?
யானைப்படை,
அதாவது ஒரு ஊர்ல வந்து ஒரு பஞ்சாயத்து நடக்கிறதே எத்தனை? அந்த மரத்தின் கீழே தான் என்ன செய்யும்? நடக்கும். கிராமங்கள்ல இன்னும் நடைமுறையில இருக்கு. இன்னும் நடைமுறையில இருக்கு. இத அதனால நீங்களும் என்ன செய்யறங்க? ஒரு மரத்தை வளர்க்குறாங்க. மரத்தை என்ன செய்யறாங்க? இப்ப நாங்கெல்லாம் வச்சோம். உங்களுக்கு முன்னால இந்த அன்னைங்கெல்லாம் எங்க சார் தான் கொண்டு வந்து கொடுத்தாங்க. இது ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு அன்னை வச்சது. இப்ப அவன் வந்த உடனே என்ன செய்வான்? இது ஏன் நான் வச்ச மரம் இது எங்கள் ஸ்கூலு, இது ஏன் மரம், இது நான் வச்ச மரம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறோம்ல. அதே மாதிரி மிஸ்ஸுகளுமே நாங்கள் படிக்கும்போது மரம் நட்டிருக்கோம். அப்போ அங்கனக்குள்ளே போகும்போது ஆஹா என்ன என் மரம் பெருசாகிருச்சு அப்படின்றது என்ன செய்வோம், சந்தோஷம், ஒரு சிறிய சந்தோஷம் பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும். சரியா? இப்போ விதை கொடுப்பாங்க, சார் கொடுப்பாங்க, அதை வாங்கிட்டு போய் என்ன செய்யறங்க, நட்டு வளர்த்து திருப்பி என்ன எங்கள்கிட்ட காமிக்கணும். காமிக்கணுமா?
என்ன செய்யணும்? ஒரு மரம் வளர்க்கணும். என்ன செய்யணும்? மரம் வளர்க்கணும். நமக்கு எப்படி உணவு தேவையோ அப்போ வந்து அதே மாதிரி தாவரங்களுக்கும் உணவு தேவை. என்ன செய்யும்? தாவரங்களுக்கு உணவு தேவை. நம்மளுக்கு உணவே இல்லாட்டி நம்ம என்ன செய்வோம்? உணவு தண்ணி இல்லாட்டி என்ன செய்யணும்? நம்ம உடம்பு தெம்பு இருக்குமா? இருக்காது. சாப்பிடாட்டி எப்படி வர்றோம்? உடம்பு தெம்பு இல்லாமல் என்ன மாதிரி ஆயிரும்ல. அது மாதிரியும் தாவரங்கள் என்ன செய்யும்? தண்ணி ஊற்றாம சூரிய ஒளி இல்லாமல் இருந்துச்சுன்னா என்ன செய்யும்? வாடி போகும். அதனால செடியை நட்டுட்டு நாளைக்கு ஊற்றிக்கலாம், நாளன்னைக்கு ஊற்றிக்கலாம், அடுத்த நாள் ஊற்றிக்கலாம் என்ன செய்யக்கூடாது? விடக்கூடாது. அப்படி ஊற்றாம நம்ம இருந்தால் என்ன ஆகும்? செடியை என்ன செய்யும்? நம்மளுக்குரிய பண்புகள் மாதிரியேவும் செடிகளுக்கு என்னமா பண்புகள் இருக்கு. பெரிய பெரிய அறிஞரெல்லாம் செடி வளர்ப்பாங்கன்னா அவங்க அந்த செடி வளர்ப்புலேயே ஒன்றி இருக்கிறதுனால நம்ம எப்படி பேசுகிறோம் அது மாதிரியேவும் தாவரங்களும் என்ன செய்யுமா? அவங்களோட பேசுமா. அவங்களோட என்ன செய்யுமா? பேசுமா. அதுக்கு உயிர் இருக்கு. நம்ம சோறு என்ன செய்யறோம்? ஸ்கூல் விட்டு போய் அம்மாட்ட, அம்மா எனக்கு பசிக்குது சோறு போடுங்கன்னு கேட்குறோம். அம்மா எனக்கு தண்ணி வேணும்னு கேட்குறோம். செடி நம்ம கிட்ட தண்ணி கேட்குமா? நம்மளா தானே அதை கவனிக்கணும். அப்போ நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் நம்ம செடியை என்ன செய்யணும்? கண்ணு கருத்துமா என்ன செய்யணும்? அதில் களை இருந்தால் பிடுங்கி விடணும், தண்ணி ஊற்றணும், நல்லா இருக்கா வளருதா அப்படிங்கிறத பார்க்கணும். தெரியுதா? நம்ம இப்போ என்ன செய்கிறோம்? இப்போ ஸ்கூல்லையே நம்ம முளைப்பயிர் போடுறோம். முளைப்பயிர் போட்டோம்னா முதல் நாள் என்ன செய்யும்? மண் அந்த எருவு உரம் இருக்கா பார்க்குறோம். முதல் நாள் நட்டு வச்ச பிறகு மறுநாள் என்ன செய்வோம்? என்ன செஞ்சுருக்குன்னு பார்ப்போம். ஏ என்னது அப்படியே முளை வந்துருச்சுடோ, என்னது குட்டி ஆயிடுச்சோ, என்னது பெருசாயிடுச்சோ, என்னது அப்படியே கொஞ்சம் பெருசாயிடுச்சுன்னு சொல்கிறே இல்லை, ஸ்கூலுக்கு தூக்கிட்டு வர்றே இல்லை. தூக்கிட்டு வந்து நம்ம என்ன செய்யறோம்? கும்மி அடிக்கிறோம்ல சிரட்டையில போட்டு வந்து, அது எவ்வளோ உயரமா வளருது, அதை பார்த்து நம்ம எவ்வளோ சந்தோஷப்படுறோம். கும்மி அடிச்சு என்ன செய்யணும்? இது யார் பண்ணிட்டு வந்ததுன்னா பிள்ளைகளுக்கெல்லாம் கிளாப் பண்றோம்ல. அது மாதிரி நம்ம என்ன செய்யணும்? வீட்டுக்கு ஒரு மரம் வளர்க்கணும். மரம் வளர்க்குறதே நம்மளுக்கு நல்லது. இயற்கை காற்றை என்ன செய்யணும்? நம்ம சுவாசிக்கணும். என்ன செய்யணும்? சுவாசிக்கணும். இயற்கை காற்றை சுவாசிக்கிறதுனாலதான் உடம்புக்கு முடியாதவங்களும் என்ன செய்யறாங்க? சாயந்தர வேளையில வாக்கிங் போக சொல்றாங்க. அப்போ வந்து மரங்கள்னாலே நம்மளுக்கு காற்று கிடைக்குது. மழை மரங்கள்னாலே தான் கிடைக்கிறது நமக்கு தெரியும்ல. அப்போ மரங்கள் வந்து நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. இப்போ வந்து எல்லாரும் என்ன செய்யறாங்க? மரங்களை எல்லாம் வெட்டிட்டு வீடு கட்டுறாங்க. அதனால ஒரே வெப்பம் இதாட்டே இருக்குது. அதனால என்ன செய்ய முடியல? விளையாட இடம் இல்லாம வெப்ப இதா இருக்கு. நம்ம என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தரும் இருக்கிற இடத்துல வீட்டில் முன்னாடி கொஞ்சம் இடம் இருக்கும்ல, அதில் கூட என்ன செய்யணும்? ஒரு மரத்தை நட்டு வைக்கணும், தினம் தண்ணி ஊற்றணும், அதை நல்லா பராமரித்து நல்லா பார்க்கணும். சரியாப்பா? எல்லாரும் செடி வளர்ப்பீங்களா? மரம் இது வளர்ப்பீங்களா? வளர்க்கணும். அது பெருசாகவும் ஸ்கூலில் வந்து வைங்க, உங்கள்கிட்ட இடம் இல்லாட்டி. என்னப்பா?
நம்ம சுவாசிக்கிறதுக்கு என்னடா தேவைப்படுது?
காற்று, காற்று
நம்ம சுவாசிக்கிறதுக்கு அந்த காற்று வந்து இப்ப இருக்கிற காலகட்டத்துல எப்படி இருக்கு?
குறைவாக மாசுபட்டு குறைவாக மாசுபட்டு.
மாசடைந்து இருக்கு. எனக்கு சொல்றேன், பிளாஸ்டிக் கவர்களை பயன்படுத்தாத, சரியான சொல்றாங்க.
மாசடைஞ்சிருக்கு. இது எதனால தெரியுமா? நமக்கு வளிமண்டல அடுக்குகள் இருக்கு பாத்தீங்களா? அந்த அடுக்குகள்ல ஓசோன்னு சொல்லி ஒரு படலம் இருக்கு, படிச்சிருக்கீங்கல்ல? அந்த படலத்தை வந்து ரொம்ப சேதமாகி இருக்கிறதுனால அதுல இருந்து வரக்கூடிய நம்ம அந்த காற்றுகளை சுவாசிக்கிறோம்ல, நம்ம மாசுபற்ற காற்றுகள் ஃபுல்லா போய் என்ன பண்ணிருக்கு? அந்த ஓசோனை வந்து ஒரு டேமேஜ் பண்ணிருச்சு. ஓசோனை என்ன பண்ணிருச்சு? டேமேஜ் பண்ணிருச்சு. அந்த காற்றுகள்லாம் நம்ம சுவாசிக்கிறதுனால நமக்கு என்னது புது புது வியாதிகள் வந்து வருது. இன்னைக்கு அந்த காற்றெல்லாம் மாசுபடுறதுக்கு காரணம் என்னன்னடா? அதிகப்படியான புகை, திரும்ப பிளாஸ்டிக்கு, நிறைய கழிவுகளை வந்து என்ன பண்றோம், எரிக்கிறதுனால அந்த புகையெல்லாம் போய் என்ன பண்ணுது? அந்த வளிமண்டல அடுக்குகள்ல சேதத்தை வந்து என்ன பண்ணுது? ஓசோன்ல வந்து சேதத்தை ஏற்படுத்துது. இதெல்லாம் நம்ம தடுக்கணும்னா என்ன பண்ணணும்? மரங்களை வந்து அழிக்கக்கூடாது. இவ்வளோ நாள் வந்து மரங்கள்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. இருக்கிற மரங்களையாவது நம்ம காப்பாற்றணும், சரியா? ஒரு மரத்தை நம்ம அழிச்சோம்னா அந்த மரத்துக்கு பதிலாக சம்திங் ஒரு 15 மரமாவது நம்ம வளர்க்கணுமா ஒரு ஆய்வு வந்து நமக்கு சொல்லுது, சரியா? ஒரு மரத்தை நம்ம அழிச்சிட்டோம்னா மரத்தை அழிச்சிடுறோம். அந்த மரத்தோட தேவைகள் வந்து 15 மரங்களை வளர்த்தா மட்டும்தான் அது கொடுத்துச்சு பார்த்தீங்களா ஒரு நன்மை. அந்த நன்மையெல்லாம் வந்து நம்ம வந்து அடைய முடியுமா? இனிமேல் மரத்தை அழிப்போமா? அழிக்கக்கூடாது. திரும்ப வந்து நம்மளால முடிஞ்சது இனி வர ஜெனரேஷனாவது காற்றை வந்து மாசுபடுத்தாம மரங்களை வந்து நிறைய வளர்க்குறதுக்காக சார் அவங்க வந்து விதை பந்துகள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அந்த பந்துகளை உங்க வீட்டுல இடம் இருக்கும்ல, அந்த இடத்துல இல்ல இடம் இல்லாத பட்சத்துக்கு நம்ம ஏதாவது கவர் இதுலயோ பூந்தொட்டியிலையோ ஏதாவது வேஸ்டான பொருட்கள் இருக்கும் இல்லையா, அந்த பொருட்களையோ வளர்த்து நல்ல காற்றை வந்து உங்களால முடிஞ்ச அளவுக்கு உருவாக்குங்க. Thank you.
இப்போ நம்ம ஒரு மரம் வளர்க்குறோம் பார்த்தீங்களா, அதோட அருமை எப்போ தெரியும்?
கடுமையான வெயில் அடிக்கும் போது நம்ம இளைப்பாறுவோம் பார்த்தீங்களா? அப்போ தான் தெரியும் ஒரு மரத்தினுடைய அருமை. அதே மாதிரி ஒரு வியாபாரி சிறு தொழில் தொடங்குறவர் இடமே இல்லாமல் இருப்பார். அந்த இடத்துல தன்னுடைய பொருட்களை வச்சு வியாபாரம் பண்ணி அந்த இடத்துல 10 பேர் இளைப்பாறுவோம் பார்த்தீங்களா? அதுதான் ஒரு மரத்தினுடைய செயல்பாடு. அதை செய்யறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? முத மரம் வளர்க்கறதுக்கான வழிமுறைகளை கற்றுக்கிறோம். அந்த பழக்கத்தை முத உருவாக்கிக்கிறோம். உருவாக்குனா தான் நம்ம எப்படி மரம் வளர்க்குறோமோ அதே மாதிரி மற்றவங்களுக்கும் நம்ம எடுத்து சொல்லுவோம். அதனால் இந்த ஓசோன் தினத்தில் நீங்கள் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிட்டு மரம் வளர்ப்போம் ஆரோக்கியம் காப்போம்னு ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறோம். அதனால் இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு நன்றி சொல்லி வரேன்.
விதையோடு விளையாடுவோம்.